இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அடுத்த இரண்டு நாட்களில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசாவை நோக்கி நகரக்கூடும் என கணிப்பு. இன்று நடைபெறவிருந்த பிஎட் செமஸ்டர் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே வெளியான விவகாரம். ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக பதிவாளர் பதவியிலிருந்து ராமகிருஷ்ணன் நீக்கம். அமைச்சர் உதயநிதி விரைவில் துணை முதலமைச்சர் ஆவார். மதுரையில் அமைச்சர் மூர்த்தி உறுதி.
உதயநிதி துணை முதல்வர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒன்பதாம் தேதி சொல்கிறேன்.
ஏற்கனவே நீங்களும் நிறைய சொல்லியிருந்தீங்க. அந்த இது எப்படின்னா, ஏன்னா தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க எல்லா அமைச்சரும். நீங்க.
வெகு விரைவில்.
பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் போது ஜூ ஜிட்சு பயிற்சி மேற்கொண்ட ராகுல் காந்தி சிறுவர்களுடன் இணைந்து பயிற்சி மேற்கொண்ட வீடியோ வெளியானது.
अब बिना बेस।
அமைச்சர் மு க ஸ்டாலின் விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு. கேரளாவில் நடிகை கொடுத்த புகாரில் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் மீது வழக்கு பதிவு. நடிகர் ஜெயசூர்யா மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை. நடிகர் சித்திக்கை ஆற தழுவியது போல் நெருக்கமாக இருக்கும் வீடியோ வெளியான விவகாரம். சித்திக்கின் மகன் மரணத்துக்காக ஆறுதல் கூறிய போது எடுக்கப்பட்ட வீடியோ தவறாக சித்தரிக்கப்படுவதாக நடிகை பீனா ஆண்டனி விளக்கம். பாலியல் புகார்கள் வெளியான நிலையில் மோகன்லால் உள்ளிட்டோர் ராஜினாமா செய்தது கோழைத்தனமானது. அரசுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்க ஒத்துழைத்திருக்க வேண்டும் என நடிகை பார்வதி விமர்சனம். கேரளாவில் ஹேமா கமிட்டி போன்று தமிழ்நாட்டிலும் குழு அமைக்கப்படும். பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்கலாம் என நியூஸ் எயிட்டினுக்கு நடிகர் விஷால் பேட்டி.
நீங்க நீங்க வந்து நாங்க இருக்கோம் நடிகர் சங்கம், நாங்க வந்து இப்ப குழு ஒரு குழு தொடங்குறோம் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு. வந்து புகார் கொடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க என்ன நடக்கும்னு.
தமிழ்நாட்டில் நடிகைகள் பெயரளவிலான கம்பெனிகளை நம்பிச் செல்ல வேண்டாம் என நடிகர் விஷால் அறிவுறுத்தல். அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யுமாறு கூறுபவர்களை சும்மா விட வேண்டாம் என்றும் ஆவேசம்.
ஒரு ஒரு பெ- பெண்மணியை வந்து அவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்காக ப- முயற்சி பண்ணுவாப்புல. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்மணிக்கு மன தைரியம் வேணும் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த அந்த மாதிரி ஆளுங்களை.
மலையாள சினிமாவில் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தனியார் நிலத்தை சேதப்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜரான விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. விஜய் அஜித்துக்கு முந்தைய தலைமுறை நடிகர்கள் பெண்கள் விஷயத்தில் ஒழுக்கமானவர்களா? நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் கேள்வி.
சொல்லுவாரு, அஜித் சொல்லுவாரு, சூர்யா சொல்லுவாரு, கார்த்தி சொல்லுவாரு, சிவகார்த்திகேயன் சொல்லுவாரு. இதுக்கு முன்னாடி ஜெனரேஷன் வந்து சொல்ல சொல்லுங்க.
புது ஜெயிலுக்கு கூலிங் கிளாஸ் அணிந்து கூலாக சென்ற நடிகர் தர்ஷன். பணியில் இருந்த காவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க நோட்டீஸ். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பாடல் பாடிய விவகாரம். சீமான் மீது வழக்கு பதிய பட்டாபிராம் போலீசாருக்கு. கட்சியில் புதிதாக மேயர் பொறுப்பேற்ற நிலையிலும் தொடரும் உட்கட்சி பூசல். மாநகராட்சி கூட்டத்தில் மேயருடன் திமுக நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு. தமிழ்நாடு பாஜக மூன்றாம் தேதி கைதான ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை விடுவித்தது இலங்கை நீதிமன்றம். படகு ஓட்டுநர்கள் இருவருக்கு சிறை தண்டனை என்று விஷால் கூறிய நிலையில் முதலில் நடிகர் சங்கத்தை முறையாக நடத்துமாறு லட்சுமி ராமகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டு நடிகர்களுக்கு வந்து.
அவங்கவுங்க பொறு பொறுப்புல இருக்கிறவங்க அஹ், பாத்துக்கிறாங்க, அந்த ப்ரொடக்ஷன் வந்து பாத்துக்கிறாங்க. ஆர்டிஸ்ட்க்கு வந்து ப்ரொடெக்ஷன்ன்றது மாதிரி என்னை வந்து கே- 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 கேட்டாங்க, இந்த மாதிரி என்னை வந்து நீங்க நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம்.
முதல்ல நடிகர் சங்கத்தை ஒழுங்கா செயல்பட சொல்லுங்க. இதுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ்னு தெரிய மாட்டேங்கிறது. அதுதானே இப்ப அம்மால ஆச்சு. பவர் என்ன பேசுறாங்கன்னு தான் சொல்றாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு பிரச்சனை ஒரு நடிகைக்கு வந்து அங்க போய் இதெல்லாம் வந்து ரெண்டு குரூப், ரெண்டு கிளாஷ், யார் உண்மை யாரு போய் நமக்கு தெரியல.
மீதான பாலியல் புகார்கள் பற்றி சிறப்பு புலனாய்வு குழு வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கி
கமிட்டியின் அறிக்கை வெளியானது முதல் பிரபலங்கள் மீது பாலியல் புகார்கள் குவிந்து வருகின்றன. இதில் பிரபல இயக்குனரும் நடிகருமான சித்திக் மீது சிறப்பு புலம் ஒரு நடிகை தன்னிடம் நடிகர் சித்திக் பேசியதாகவும் பட வாய்ப்புக்காக தன்னை ஹோட்டலுக்கு வர சொல்லி இரண்டாயிரத்தாகவும் இதன் காரணமாக மனதளவில் பாதிக்கப்பட்டதுடன் கனவையும் தொலைத்ததாகவும் அணையுடன் கூறியிருந்தார். மூத்த மலையாள நடிகர் சித்திக் மீது பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்களின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புகார் தெரிவித்த நடிகைக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சித்திக் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சித்திக்கை சந்திக்க மஸ்கட் ஹோட்டலுக்கு சென்றதாக நடிகை கூறும் நடிகரும் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவுமான முகேஷ், ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை அவரது வீட்டிற்கு தன்னை அழைத்ததாகவும் அங்கு சென்றபோது தன்னிடம் முகேஷ் அத்துமீறியதாகவும் அந்த நடிகையுடன் இணைந்து ஒரு படத்தில் நடித்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அந்த நடிகையும் அவரது கணவர் பெரிய சாட்டை முன்வைப்பதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். நடிகர் ஜெயசூர்யா மீது அந்த நடிகை முன்வைத்துள்ள பாலியல் புகாரில் தலைமைச் செயலகத்தில் நடந்த படப்பிடிப்பின் போது ஜெயசூர்யா தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். படப்பிடிப்பு தளத்தின் முதல் மாடியிலிருந்த வாஷ்ரூமுக்கு தான் சென்றிருந்த போது திடீரென நடிகர் ஜெயசூர்யா தன்னை பின்னாலிருந்து கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த நிலையில் அங்கிருந்து வேகமாக கீழே இறங்கி மற்ற நடிகர்கள் இருந்த பகுதிக்கு சென்று விட்டதாக அந்த நடிகை அளித்த பேட்டியில் கூறியிருந்தார். எனினும் தன்னை விடாமல் பின்தொடர்ந்து வந்த ஜெயசூர்யா நேரடியாக தன்னை அணுகி தனக்கு சொந்தமான பிளாட் இருப்பதாகவும் அங்கு வந்து சென்றால் அதிக பட வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் ஆசை வார்த்தைகளை கூறி தன்னை சம்மதிக்க வைக்க முயன்றதாகவும் அந்த நடிகை குற்றம் சாட்டியுள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் நடிகர் ஜெயசூர்யா மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.